தமிழ்நாடு முதல்வருக்கும் தாய்நாட்டு மக்களுக்கும் எங்களுடைய தமிழ்நாடு நாட்டுப்புற கலைஞருடைய சங்கத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புமிகு அண்ணாச்சி ராசா ஈஸ்வரன் அவருடைய தலைமையில் போதையை ஒழிப்போம், புது உலகம் படைப்போம், சுற்றுச்சூழல் பாதுகாப்போம், தமிழ்நாட்டிற்கு வளம் சேர்ப்போம் என்ற விழிப்புணர்வு பாடலை இதோ உங்கள் முன் சங்கரன்கோவில் கலை வளர்மணி முத்துராமலிங்கம் கலைக்குழுவினுடைய சார்பாக மகிழ்வோடு பாடுகிறோம். நன்றி, வணக்கம்.
சுற்றுப்புற சூழலையும் பாதுகாக்கணும், சுகாதாரமா வாழ நீங்க நினைக்கணும், இயற்கையான உணவுகளை சாப்பிட வேணும், பச்சை காய்கனிகள் கீரைகளும் அதிகம் சேர்க்கணும், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், தமிழ் நாட்டுக்குமே பெருமை சேர்ப்போம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், தமிழ் நாட்டுக்குமே பெருமை சேர்ப்போம். பிளாஸ்டிக் கப்பில் டீ காப்பி குடிக்க கூடாது, புற்று நோய் விலை கொடுத்து நீங்க வாங்க கூடாது. பிளாஸ்டிக் கப்பில் டீ காப்பி குடிக்க கூடாது, மனிதா புற்றுநோயை விலை கொடுத்து வாங்க கூடாது. உடல் நலம் ஆரோக்கியம் கெட்டு போகுங்க, பிளாஸ்டிக் பேப்பருமே பார்சலுமே வாங்க வேண்டாங்க. வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், தமிழ் நாட்டுக்குமே பெருமை சேர்ப்போம். வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், தமிழ் நாட்டுக்குமே பெருமை சேர்ப்போம்.
மதுவருந்தி வண்டியுமே ஓட்டக்கூடாது அண்ணே, மதுவருந்தி தம்பி மதுவருந்தி வண்டியுமே ஓட்டக்கூடாது. காவல்துறை கட்டுப்பாட்டை மீறக்கூடாது. தலைக்கவசம் உயிர் கவசம் உண்மைதானங்க, தலைக்கவசம் உயிர் கவசம் உண்மைதானங்க. வண்டியில போகும்போது தலைக்கவசம் போட வேணுங்க. மதுவை அருந்த வேண்டாமங்க, உடலு கெட்டு போகுமுங்க. மதுவை ஒழிக்க வேணுமங்க, உடலும் கெட்டு போகுமுங்க.
ஆ, கரெக்டா.